எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. இன்னைக்கு நாம சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பில்லூர்ன்ற கிராமத்துக்கு வந்திருக்கோங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கையை ஆட்சி புரிந்த ஜமீன்தார ராணியா இருக்கக்கூடிய காத்தம்ம நாச்சியார் அப்படின்றவங்க கட்டின ஒரு கோட்டை, கோட்டைன்னு சொல்ல முடியாது, ஒரு பெரிய மண்டபம் மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு இடம் இருந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷம் பழமையானது ஒண்ணு. ஆனா இந்த கோட்டைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் யாருமே உள்ள போகல, பாழடைஞ்ச நிலைமையில இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நம்ம இந்த இடத்த வந்துட்டு போய் பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. வழியே இல்லை போலங்க. இந்த ஒரு அணை மாதிரியான அமைப்பு இருக்கு. இங்க இருந்து ஆரம்பிக்குது பாருங்க. அங்க ஒரு ஓட்டை மாதிரி தெரியுதா? ஹோல் மாதிரி இருக்கு பாருங்க. ஏதோ சுரங்க பாதை மாதிரி இருக்கு. இல்ல இல்ல, இந்த சைடு பாதை போகுது. இதுக்குள்ள போறதுக்கான வழி வந்து பாத்தீங்கன்னா அங்கதாங்க இருக்கு. ஆனா அது ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த கருவேல மரம் சூழ்ந்து கிடக்கிறதுனால நம்மளால அது கூடி போக முடியாது. ஸோ இந்த மண்டபத்தோட பேக் சைடா ஏறி நம்ம உள்ள போய் பார்ப்போம். இந்த கோட்டை ஒரு மிகப்பெரிய கோட்டையா இருந்திருக்குங்க. ஏன்னா இதோட அளவு, இங்க கீழே விழுந்து கிடக்குற அந்த கற்கள் அதெல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய கோட்டையா இருந்திருக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. பட் ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன மண்டபமா, ஒரு சின்ன வீடு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் இருக்கவே செய்யுது. இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த மண்டபத்தோட, ஐ மீன் அந்த கோட்டையோட ஒரு பகுதியா இருந்திருக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த அடித்தளமெல்லாம் பாருங்க. ஆனா இப்போ இது எல்லாமே சிதலம் அடைஞ்சு மண்ணோட மண்ணா போயிடுச்சு பாருங்க. இதெல்லாம் எப்ப வேணாலும் கீழே இடிஞ்சு விழுந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதெல்லாம் எப்படி இருக்கு மோசமா. இது எல்லாமே இப்படி முள்ளா சூழ்ந்து இருக்கிறதுனால நம்மளால போறதுக்கே பயமா இருக்கு, கஷ்டமாவும் இருக்கு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த கோட்டைக்கு வரத்துக்கான வாயில் வந்து பாத்தீங்கன்னா இதுதான். இங்க பாருங்களேன், இதோட அமைப்பு கிட்டத்தட்ட இங்க வெளியில தாங்க நல்லா ஃபுல்லாவே செதவடைஞ்சிருக்கு. பட் இங்க இருந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு வெள்ளை மாளிகை எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புல தான் இருக்கவே செய்யுது. மேலெல்லாம் பாருங்களேன், அப்படியே அந்த கட்டமைப்பு இருக்கு. பட் மேல இருந்த அந்த காரைகள் எல்லாமே இடிஞ்சு கீழே விழுந்திருக்கு. இந்த தூண்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செம்பாரங்கற்களை தாங்க வச்சு அமைச்சிருக்காங்க. இந்த செம்பாரங்கல்லோட இந்த அளவு மட்டும் பாருங்களேன், எவ்வளவு பெருசுன்னு. ஸோ 1 2 2 இதை வச்சு அமைச்சிட்டு இதுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா ஒரு சதுரம் மாதிரியான ஒரு அமைப்பை வச்சு எடுத்திருக்காங்க. இங்கேயும் ஒரு ரூம் இருந்திருக்குங்க. இதோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அலமாரி மாதிரி வைக்கிறதுக்கான அமைப்பு இருந்திருக்கு. பட் இப்போ வந்துட்டு இது எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க போல இருக்கு. வெறும் வெறும் செவரா மட்டும்தான் இருக்கு.
எல்லா இடத்துலையும் போட்டு கண்ணா பின்னான்னு கிறுக்கி தான் வச்சிருக்காங்க. உண்மையா செம்ம அழகான ஒரு கோட்டைங்க, பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. பட் ஆனா இப்படி சதைச்சு வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது காலப்போக்கில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இடிஞ்சு கீழே விழுந்திருக்கும் போல இருக்குங்க. ஒவ்வொரு பக்கமா விழுந்தோம் காட்டி இதை சரி பண்ணணுங்கிறதுக்காக ட்ரை பண்ணாங்களா என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, இது எல்லாமே மண் செவரு, இது உங்களுக்கு கல் செவரு, இது ஃபுல்லாவே மண் செவரு. இந்த மண்ணை வச்சு இது ஃபுல்லாவே அடைச்சி வச்சிருக்காங்க. இதே மாதிரியே தோ அங்க வச்சிருக்காங்க, அந்த இடத்துல வச்சிருக்காங்க. இந்த இடத்த ஃபுல்லாவே சுத்தி பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வெறும் இந்த மண்ணை மட்டுமே வச்சு, அதாவது இடிப்பட்ட இடங்கள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா மண்ணை மட்டுமே வச்சு சரி பண்ணியிருக்காங்க. ஏ உள்ள இருட்டா இருக்கு, ஒரு நிமிஷம். ஓ, இது ஒரு வாயிலு. இல்லை வவ்வால் இருக்கோ, பயங்கரமா ஸ்மெல் இருக்கு. இருங்க பார்த்துப்போம். அதுதான் இங்கே ஒரு ரூம் இருக்கு. ரூமா? இல்லை, இது ஏதோ சுரங்க பாதை மாதிரி இருக்கு. இல்லை இல்லை, இந்த சைடு பாதை போகுது, படிக்கான பாதை போகுது மேலே போகிறதுக்கு. வாங்க இதை சுற்றிட்டு நம்ம மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதோ விளக்கு வைக்கிறதுக்கான மாடம் இருந்திருக்கு. அப்படி சுற்றி இப்படி சுற்றி வந்தாக்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கொல்லப்புற மாதிரி வந்துருச்சுங்க. இதோட அளவு இவ்வளோதான். அநேகமாக எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பெரிய கோட்டையாக இருந்து இது வந்து நடுப்பகுதியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. மீதி எல்லா பகுதியுமே வந்துட்டு அழிஞ்சு போயிடுச்சு போல. இல்லை, இங்கே ஒரு ரூம் தான் இருக்குது. அந்த படி எங்கே நம்ம பார்த்தோம்? படி போகிறதுக்கான அமைப்பு அந்த சைடு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம அதை ஏறி குச்சி தான் போகணுமோ? சரி வாங்க போகலாம் திரும்பி அங்கேயே. பாருங்க ஃபுல்லாகவே இங்கே பாருங்க கிளாஸ், எவ்வளோ கிளாஸ் பாருங்க. இப்போதாங்க ரீசெண்டாக வந்து போட்டு போயிருப்பாங்க போல். சரி ஓகே, வேறு வழியே இல்லைங்க. நம்ம அப்படி அந்த சைடாக இந்த சுரங்க மாதிரி இருக்குல்ல, இதுக்கு வரத்துக்கு வந்துட்டு அப்படியே வரலான்னு பார்த்தோம். பட் அந்த சைடு வழி எங்கே இருக்குன்னு தெரில. ஸோ நான் இது மேலே அப்படியே ஏறி மேலே போகிறேன். இதோ இங்கே பாருங்க, இது வரைக்கும் இருந்திருக்குங்க அந்த செவரு. பட் அந்த செவரு பாருங்க இங்கே இடிஞ்சு விழுந்திருக்கா. ஸோ இதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போகுது பாருங்க. இது சுரங்கமா இல்லை இடிஞ்சு விழுந்ததான்னு தெரியலங்க. பார்ப்போம் என்னன்னு.
இல்லைங்க, இது ஏதோ ரூம் மாதிரி இருக்குங்க. பட் இது இதோட முடிஞ்சிருச்சு. இந்த இருக்கு பார்த்தீங்களா இந்த கட்டமைப்பு, இந்த செவுரு, இந்த செவுத்தோட அப்படியே கீழே முடிஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது கீழே இன்னும் போகும் போல இருக்குங்க. ஆனால் இது ஃபுல்லாகவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மண்ணாக கிடக்கிறதுனால நமக்கு இது சுரங்கமா இல்லை வேற ஏதாவது அப்படின்றது நமக்கு தெரில. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மேலே ஏறுறதுக்கு படி இருக்கு, மேலே போயும் பார்ப்போம் வாங்க. பார்த்து தான் போகணும் போல இருக்கு, ரொம்ப மோசமாக இருக்கு, ரொம்ப செதவடைஞ்சு போயிருக்குப்பா. ரொம்ப குறுகலாக இருக்கு இந்த பாதை. மேலே சூப்பராக இருக்குங்க, மேலெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை பாருங்க. மேலே வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கு. இங்கேருந்து பார்த்தா இப்போ வந்துட்டு உங்களுக்கு தெளிவாக தெரியும் இது எவ்வளோ பெரிய இந்த கோட்டையாக இருந்திருக்கும், அதாவது நடுவில் இருக்கக்கூடிய இந்த பகுதியாக இருந்திருக்கும்னு. இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை பெஞ்சுது அப்படின்னாக்க அந்த தண்ணி அப்படியே கீழே ஓடுறதுக்கான அமைப்பு அமைச்சிருக்காங்க. கோட்டையை பார்த்துட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு கோட்டை இருக்க மாதிரி இருந்துச்சுங்க. ஐ மீன் எப்படி சொல்லனா ஒரு குட்டியாக ஒரு மண்டபம் மாதிரி இருந்தது. அந்த மண்டபம் என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க அந்த மண்டபம் என்னன்றதையும் போய் பார்த்துடலாம். முழுக்க வெறும் உங்களுக்கு கருவேலமாக சூழ்ந்து இருக்குங்க. இதுக்குள்ளே எப்படி போகிறதுனே தெரியலையே, வழியே இல்லை போலங்க. வாங்க இந்த முள்ளுக்குள்ளே தான் போகணும் போல. வாங்க, பார்த்து வா தம்பி, பார்த்து பார்த்துமா. இது ஒரு கோவிலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதோட கட்டமைப்பை பார்க்கறதுக்கு அப்படிதான் இருக்கு. இதுக்கும் செருப்பை கழட்டி வச்சுட்டு போவோம். ஆமாம், எனக்கு தெரிஞ்சு இது கோவில் தாங்க. இங்கே பாருங்க, இங்கேருந்து பார்த்தா தெரியும் இது உங்களுக்கு கருவறைக்கு இருக்கக்கூடிய அந்த அமைப்பு இருக்கா. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு சாமி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, இங்கே இந்த பொருள்லாம் வைக்கிறதுக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. வெறும் செங்கற்களை தாங்க வச்சு அமைச்சிருக்காங்க. கீழே மட்டும் அந்த பேஸுக்காக உங்களுக்கு வந்துட்டு செம்பூரான் கற்களை வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இதோ செம்பூரான் கற்கள் வச்சு கீழே கட்டியிருக்காங்க. அதுக்கு மேலே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா சுட்ட செங்கற்களை வச்சு தான் இந்த கோயிலை எழுப்பியிருக்காங்க.
இது கோயிலா இல்லை மண்டபமா அப்படின்றது எனக்கு வந்துட்டு ஷுவராக தெரியல. பட் ஆனால் இதோட கட்டமைப்பு பார்க்கறதுக்கு கோயில் மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்கவே செய்யுது. மண்டபத்துலேருந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்க சுற்றிலும் பாருங்களேன், உங்களுக்கு ஒரு பெரிய குளம் இருந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குங்க. இங்கே ஃபுல்லாகவே இந்த குளம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான காரைகள் வந்துட்டு ஃபுல்லாகவே நிறைஞ்சு கிடக்குங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு இது ஃபுல்லாகவே இந்த கட்டமைப்பு, ஐ மீன் இந்த கோட்டை சுவர்கள் மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது ஃபுல்லாகவே இடிஞ்சு போயிடுச்சு போல இருக்கு காலப்போக்கில். அதனால தான் இங்கே சுற்றி இருக்க அந்த காரைகள் எல்லாமே கீழே விழுந்து கிடக்கு. ஏ இங்கே பாரு, இங்கே பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க. நம்ம சொன்ன மாதிரியே இருக்கு பாருங்களேன். தெரியுதா? இது எனக்கு தெரிஞ்சு இது குளமா இருந்திருக்க வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. இது பாருங்க, நீர் போகிறதுக்கான நீர்வழி பாதை இருக்கு பாருங்க. இங்க தெரியுதா உங்களுக்கு? இந்த ஒரு அணை மாதிரியான அமைப்பு இருக்கு. இது எப்படி காட்டுறது அம்மா? இது பாருங்க, உங்களுக்கு இங்கே கீழே தெரியுதா? நீர் போகிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கு. அதுக்கப்புறமா இந்த சுவர் மாதிரியான, ஐ மீன் இந்த தடுப்பு மாதிரியானது இருக்கும்ல, ஸோ அது இருக்கு. படிப்படியாக அமைச்சிருக்காங்கங்க. உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தாலே தெரியும், படிப்படியாக அமைச்சிருந்துருக்காங்க. பட் இது அப்படியே காலப்போக்கில் அழிஞ்சு போயிடுச்சு. போக போக இன்னும் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேங்க. அந்த நீர்வழி பாதை மாதிரி இருந்தது. மேபி அங்கேருந்து ஆரம்பிக்குதோ. இங்கே வாங்க பார்ப்போம். அங்கே ஒரு ஓட்டை மாதிரி தெரியுதா? ஹோல் மாதிரி இருக்கு பாருங்க. இதோ அங்கே இருக்குது. பட் ஃபுல்லாக முள்ளாக இருக்கிறதுனால நம்மளால் வந்துட்டு போய் பார்க்க முடியல. இங்கே அவ்வளோதான். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியில் தான் போயிடுச்சு போல இருக்குங்க. காலப்போக்கில் ஃபுல்லாக எல்லாம் அழிஞ்சு போன காரணம் காட்டி ஏதோ இந்த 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 அணை மாதிரி இருக்கக்கூடியது மட்டும் உங்களுக்கு இருக்க செஞ்சிருக்கு. வாங்க இன்னும் வேறு ஏதாவது இருக்கா அப்படின்றத போய் பார்ப்போம். ஏன்னா இது நாங்களே வந்து எதிர்ச்சியாக வந்த இடம் தானே. ஸோ அதனால இதை பற்றின பெருசாக வரலாறோ இந்த இடத்த பற்றின டீட்டெயில்ஸும் நமக்கு எதுவும் கிடைக்கல. ஸோ சுற்றி பார்த்தா மட்டும்தான் நமக்கு இதை பற்றின விஷயங்கள் கிடைக்கும். இப்போ நம்ம அந்த கோட்டையை சுற்றிட்டோம், அந்த அதுவும் போய் பார்த்துட்டு வந்துட்டோங்க. இதுக்கு பக்கத்துலேயே இன்னொன்று ஏதோ கட்டமைப்பு இருந்ததுங்க, ஒரு கிணறு மாதிரியான அமைப்பு. ஸோ அதுவும் போய் பார்ப்போம். அது கிணறா எனக்கு கன்ஃபார்மாக தெரில. வாங்க பார்ப்போம். ஓ இதுதாங்க. இங்கே பாருங்க, மாடி எவ்வளோ பெருசு இருக்கு. ஓப்பா, ஏ இது கண்டிப்பாக கிணறா தான் இருந்திருக்கணும் போல. இங்கே பாருங்க, கிணறு தாங்க, கன்ஃபார்ம் கிணறு தான். இந்த இடத்துல உங்களுக்கு அந்த உருளை போட்டு இழுக்கிறது, அதாவது தண்ணி எடுக்கிறதுக்கு வாளி போட்டு இழுக்கிறதுக்கான இடம் இதுவும் இதோ அங்கேயும் இருக்கு பாருங்க.
செம பெருசுங்க. இது ஃபுல்லாவே செம்பாரங்கல்ல தான் வச்சு அமைச்சிருக்காங்க. அதாவது கீழே வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த கிணத்தோடது இருக்கு. அதுக்கப்புறமா மேலே ஃபுல்லாக உங்களுக்கு செம்பாரங்கல்லையும் அதுக்கு மேலே கருங்கல்லையும் வச்சு அமைச்சிருக்காங்க. இது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பயன்பாட்டுக்கு இருந்திருக்கணுங்க. ஆனால் இப்போ பாருங்க, ஃபுல்லாக எல்லாம் தூந்து போயிடுச்சு. முக்கால்வாசி இடிஞ்சு போய் தூந்து போயிருக்குது. இவ்வளோ அழகான ஒரு கோட்டை, இவ்வளோ ஒரு நீர் மேலாண்மைக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு கிணறு, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்காணிப்பு கோட்டையா இல்லை கோயிலா அப்படின்றது தெரியல. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம், இப்படி ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யமே இந்த இடத்துல இருந்திருக்குங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே ஒரு முள்காட்டுக்குள்ள அழிஞ்சு போய் சிதைவுற்ற நிலைமையில தான் இருக்கு. இந்த இடத்த பார்த்த வரைக்கும் சந்தோஷம்தான். பட் இது இந்த நிலைமையில கிடக்கிறத பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரி இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி சரி பண்ணால் நல்லாயிருக்கும். பட் ஆனால் நம்மளால் எதுவுமே பண்ண முடியல. இந்த மாதிரி இடங்கள் எவ்வளோ கிடக்கு, நம்ம போய் எடுத்து போட்டுகிட்டே தான் இருக்கோம். பட் அதுக்கான ஒரு விடிவு காலன்றது நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே மீட் பண்ணுறேன். நன்றி.